Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி நான் கொடுத்துருக்கேன்னா, தை மாதம் மூன்றாவது வெள்ளி நாலாவது வெள்ளி மாவிளக்கு வழிபாடும் தை அமாவாசை வழிபாடு பற்றிய வீடியோ பதிவு தான் இது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வீடியோவை பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாமலே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை பிப்ரவரி ரெண்டாவது நாள் அன்னைக்கு நான் குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணினேன். மாவிளக்கு தீபம் எதனால் ஏற்றணும், அது எப்படி தயாரிக்கிறது, இப்படி ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். தெரியாதவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு தை மூணாவது வெள்ளி, அதுவும் இல்லாமல் குலதெய்வத்துக்கு நம்ம அந்த மாவிளக்கு போடுறோம் அப்படிங்கிறதுனால முதல்ல அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நிலவாசலுக்கு பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். நிலைவாசல் பூஜை செய்கிறது எப்படி, அது எதனால் செய்யணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கும் உங்களுக்கு நான் இதில் கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிலவாசல் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே சுவாமி கிட்ட வந்து தீபம்லாம் ஏற்றி வச்சாச்சு. வச்சுட்டு நான் வந்து மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு போயிட்டேன். அதுக்கு முன்னாடி எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தான் எல்லா பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டேன். இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு மஞ்சத்தூளில் கொஞ்சமாக ஜவ்வாது பன்னீர் விட்டு நீங்கள் குழச்சி வச்சிங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இது வந்து எந்த விசேஷம் நம்ம வீட்டில் நடக்கிறதா இருந்தாலும் எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணிட்டு தான் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணலாம். புதன்கிழமையிலையும் நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருக்குதோ அதை வந்து நீங்கள் பிள்ளையார்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வந்து கூடிய சீக்கிரமே நடைபெறும். விநாயகர்கிட்ட நம்ம அந்த மாதிரி வேண்டுதல் வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம எந்த காரியத்துக்காக நம்ம வேண்டுறோமோ அது வந்து நல்ல முறையில் நடைபெறத்துக்கு விநாயகருடைய அருள் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அர்ச்சனை போட்டு பூ போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு மாவிளக்கு பண்ணுறதுக்கு அரிசி ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதை எடுத்து மாவிளக்கு தயார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
மற்ற நாளில் நம்ம விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணலைனாலும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பூஜை பண்ணுறோம், ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நமக்கு நட நம்ம வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடக்குது அப்படிங்கிறம்போது நம்ம கண்டிப்பாக அவருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப சிறந்தது. பிள்ளையாருக்கு உண்டான ஸ்லோகத்தை படிச்சுட்டு அருகம்புல் சாத்திட்டு அந்த நான் வந்து அந்த தட்டை எடுத்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்தில் நான் அந்த விநாயகரை எடுத்து வச்சுட்டேன். அப்படியே வீ சுவாமிக்கிட்ட எல்லா தீபத்தையும் அழகாக ஏற்றி வச்சுருந்தேன். குலதெய்வ கலசத்தையும் நான் வந்து முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ கலசத்தை பற்றின ஒரு வீடியோ பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு நம்ம வந்து நம்மளுக்கு எந்த குலதெய்வம் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி கண்டிப்பாக நம்ம குலதெய்வ கலசம் வச்சு வழிபாடு பண்ணணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு கலச சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான தண்ணீரை நிரப்பிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சள், குங்குமம், பன்னீர் எல்லாம் விட்டுட்டு இப்போ எங்களுடைய குலதெய்வம் அம்மன் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து வேப்பிலையை போட்டு வச்சு அவங்களுக்கு நாங்கள் மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறது வழக்கம். இல்லை நீங்கள் வேப்பிலையோட மாவிளக்கத்தும் வைக்கலாம். இந்த தீர்த்தத்தை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு வீடு முழுக்க அந்த தீர்த்தத்தை தெளித்து விட்டுட்டு நம்ம எல்லோரும் நம்ம வீட்டில் இருக்கிற நபர்கள் மேலேயும் இந்த தண்ணியை தெளிச்சுட்டு வீட்டு வாசல்லையும் தெளிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள்லாம் வெளியேறிடும். நம்மக்கிட்டேயும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்ல உடல் நலத்தோடு எல்லோரும் இருப்பாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு மாவிளக்கு தயார் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். அரிசியை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. அப்போ தான் மிக்சியில் வந்து தூளாக நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைப்படும். இல்லைனா வந்து எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி போட்டு சலிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து பாப்பாவுக்கும் ஸ்கூலில் ஆனுவல் டே, அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆனுவல் டே நடந்தது. அதனால் ரொம்ப இயர்லியாகவே எல்லா பூஜையும் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு முடிச்சுட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு டுவெல் ஓ கிளாக்குக்கெலாம் நாங்கள் கிளம்ப வேண்டிய வேலை இருந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம அந்த பத்தரை பன்னெண்டு ராகு காலம் வேறு வருது வந்துடும் இல்லைங்களா? அதனால் அந்த நேரத்தையும் பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாவிளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். சுவாமிக்கு நிவேதனமாக நான் வந்து எப்போவுமே நாங்கள் சர்க்கரை பொங்கல் செய்வோம். அது மாதிரி வெறும் பொங்கல் செஞ்சு வழிபாடு பண்ணுறது எங்களுக்கு வழக்கம். எங்களுடைய குலதெய்வத்தை வந்து கன்னி அம்மனாக இருக்கிறதுனால அது வந்து வெறும் சாதம், வெறும்னு ப அரிசியில் கொஞ்சமாக பால் ஊற்றி அதை பொங்கல் பண்ணி உப்பு சர்க்கரையோ எதுவுமே போடக்கூடாது. அப்படியே சூடாக வச்சு சுவாமிக்கு படைக்கிறது எங்களுடைய வழக்கம். அதனால் அதையும் நான் ரெடி பண்ணிட்டேன். சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக செய்யணும். அது மாதிரி மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணும்போதும் சரி, குலதெய்வத்துக்குன்னு நம்ம வழிபாடு பண்ணும்போதுமே சரிங்க, நம்ம வந்து பானகம், நீர்மோர், இளநீர் இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் சுவாமிக்கு தேங்காய் உடச்சி தூப தீப ஆராதனை காட்டிட்டு நல்லபடியாக மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணி ரொம்ப ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. எப்போவுமே தை மாதம் பிறந்தோடனே முதல் வாரமே நான் போட்டுடுவேன். அந்த வாரம் என்னால் போட முடியல. ரெண்டாவது வாரம் வந்து நான் வந்து திருத்தணி போயிருந்தேன். அதனால் அந்த வாரமும் என்னால் மாவிளக்கு வந்து ஏற்ற முடியலை. சரி, மூணாவது வாரம் கண்டிப்பாக நம்ம வந்து எந்த இதுவும் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்கு அதுக்கு அடுத்த வாரம் வந்து அமாவாசை வருது, தை அமாவாசை, அன்னைக்கு வந்து மாவிளக்கு போட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நல்லபடியாக யோசித்து வச்சுருந்தேன். கடவுளோட அருளால் நல்லபடியாக மாவிளக்கு ஏற்றி முடிச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக மாவிளக்கு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணது முடிஞ்சுது. நம்ம வீட்டில் குழந்தைங்கள் இருந்தாலுமே சரி, நம்ம வீட்டில் வந்து திருமணத்திற்காக குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னாலுமே சரிங்க, மாவிளக்கு வந்து ஏற்றி வழிபாடு பண்ணினோன்னாக்கா உடல் நலம், அதாவது உடல் நலம் சரியில்லாமல் குழந்தைங்க இருக்காங்க, அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கும், குழந்தைங்களுக்குன்னு இல்லை பெரியவங்களுக்குமே சரி, அது மாதிரி திருமண தடையெல்லாம் நீங்கிறதுக்கும் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது அவங்க அவங்களுக்கு பழக்கத்தில் இருந்தால் தான் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் உங்கள் வீட்டில் வந்து சுபகாரிய தடை நீங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்குள்ளே கிடைக்கும். அழகாக நிலவாசலில் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக மாக்கோலம் போட்டு ரொம்ப அருமையாக நிலவாசல் பூஜையும் செஞ்சு முடிச்சிருந்தேன். காலையில் பூஜை பண்ணும்போது எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. அதனால் ஈவினிங் வந்து தீபம் ஏற்றும் போது தான் நான் வந்து கொஞ்ச நேரம் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக என்னுடைய தை மூன்றாவது வெள்ளி மாவிளக்கு ஏற்றி குலதெய்வ வழிபாடு நல்லபடியாக முடிஞ்சது. இது தை நாலாவது வெள்ளி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தை அமாவாசை வந்ததுனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிவிட்டு வீட்டில் அவங்களுக்கு இலை போட்டு படையல் பண்ணியாச்சு. அன்னைக்கு நான் வந்து முன்னோர்கள் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா நிலவாசலுக்கு எலுமிச்சம்பழத்தை திருஷ்டி சுற்றி கட் பண்ணி வச்சிருவேன். அன்றைய தினம் நான் வந்து கோலம் போட மாட்டேன். சுவாமிக்கிட்ட மட்டும் சின்னதாக கோலம் போடுவேன் நான். அது வந்து இந்த பாம்பு கோலம் போடுறதுன்னு பழக்கம் இருக்குது, அதை நாங்கள் போட்டுடுவோம். குபேர பூஜை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. இது எல்லாமே நம்ம முன்னோர் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா தான் செய்யணும். அவங்களுக்கு தான் முதல்ல நம்ம செய்யணும். அவங்களுடைய வழிபாடெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு படையல் வச்சுட்டு காக்காவுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு அப்புறம்தான் மற்ற தீ உப்பு தீபம் ஏற்றுனது, உப்பு நிலவாசலில் திருஷ்டிக்கு குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு உப்பு கட்டி வழிபாடு பண்ணது, குபேர பூஜை செஞ்சது, இது எல்லாமே பண்ணினேன். ரொம்ப ரொம்ப நல்லபடியாக ரொம்ப சிறப்பான பூஜையாக போச்சு. அன்னைக்கு வந்து நம்ம பித்ருக்களுக்கான கடமைகள், அதாவது தர்ப்பணம்லாம் செஞ்சு நல்லபடியாக வழிபாடு பண்ணி முடித்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப டிலேவாக தான் அப்லோடு பண்ணியிருக்கேன். இது எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பசங்களுக்கு எக்ஸாம் டைமாக இருக்குது அப்படிங்கிறதுனால உடனே உடனே என்னால் எடிட் பண்ணி போட முடியலை. அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம வீட்டுக்கு பட்டாம்பூச்சி வந்தது தாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, பட்டாம்பூச்சி வந்து நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாலே முன்னோர்கள் நம்மளை வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, அவங்களுடைய பிளெஸ்ஸிங் வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் சின்னதாக ஒரு வந்து உக்காந்தோடனே ஒரு வீடியோ கிளிப்பு எடுத்தேன். அதை தான் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.